அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த இடத்த க்ளீன் பண்ணதுனால எல்லாம் இங்கே தான் ஹாயாக உட்காந்துட்டு எல்லாம் மண் குளியல் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க ஜம்முன்னு. ஆனால் இன்னும் யாரும் முட்டைக்கு வேறு தான் வரவே இல்லை, எதுவும் முட்டையும் போட காணோம். இந்த கருப்பு பாருங்க, இதுக்குள்ளாரியே தான் உட்காந்துருக்கான். இந்நேரம் வரைக்கும் இந்த இதில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எப்படின்னு நம்மளை பார்த்ததும் உள்ளார போயிடுச்சு. அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க, அங்கே உட்காந்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே இந்த இன்னும் ரெண்டை காணோம். இந்நேரம் வரைக்கும் இங்கே இருந்துச்சு, இப்போ தானே பார்த்தேன். எங்கே போச்சு? ஆளை காணா. ஸோ இன்னும் அவங்க டைம் ஆகலை. டைம் ஆச்சுன்னா எல்லாம் நேராக உள்ளார போய் உக்காந்துருவாங்க. நேற்று அப்படி தான் நான் சரி அடைக்கணும்னு சொல்லி போட்டு ஓடியாடுறேன், பார்த்தா எல்லாம் போய் ஆஜராயிட்டாங்க உள்ளார. சரி நம்மளுக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேன். இங்கே ரெண்டு எங்கே போச்சுங்க? ஆளை காணோம். இங்கிட்டு நல்லா தூங்குறான் ஒருத்தன். ஏண்டி சோட்டி இந்தாவ இங்கே ஒருத்தி மேயிறா, அங்கே ஒருத்தி இருக்கா. எல்லாம் ஹாயாக அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. யாரும் நம்ம இடத்துல மேயறது இல்லை, பக்கத்தில் தான் போய் போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அது பாட்டு மேயிட்டோம். நம்ம கீழே வரைக்கும் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடலாம். அவங்க டைம் ஆயிடுச்சு, வந்து ஆஜராயிட்டாங்க. விட்டா தானாக உள்ளார போயிடும். சரி மழை வர மாதிரி இருக்குது, நம்மளே பிடிச்சி எல்லாத்தையும் உள்ளார துரத்தி விட்டுடலாம். இந்தா பாருங்க, எல்லாம் அவங்கவுங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மழை வந்துச்சுன்னா அது தானாக உள்ளார போயிடும். ஆனால் உட்காந்து நம்ம அடைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கோமே, வந்து இதை லாக் பண்ணணும். மழையில் வந்து சரி லாக் பண்ணாமல் போயிட்டோம்னா அவ்வளோதான். இந்த வாத்துக்கு மட்டும் சொல்கிற பேச்சே கேட்காது. அதுங்களை மட்டும் தூக்கி பிடிச்சி உள்ளார அடிக்கணும். இந்த வெள்ளச்சி பாருங்க, இந்த வெள்ளச்சி அவளுக்குன்ட்டே தனி ரூல்ஸ். என்னமோ அந்த விக்ரம் படத்தில் சொல்கிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்களுக்கு கிடையாதுங்கிற மாதிரி இவளுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. தானாக வருவா, தானாக போவா.
போடி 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 போடி, எல்லாம் உள்ள போங்க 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 போங்க. ஏ வா வெள்ளச்சே வெள்ளச்சே, போ உள்ளார, போ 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 போ. போ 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 போ. இந்தா ஏமா சின்னவனே சின்னவனே போ, சின்னவனே உள்ள போ, சின்னவனே. பெரியவன் அங்கே நிற்கிறான், எல்லாம் சின்னவன் ஏற மாட்டேங்கிறான். ஏய் போ, ஓடு ஓடு, எல்லாம் போயாச்சு. Very good very good very good. அப்படிதான் இவளுக்கு மட்டும் ஏற முடியறதில்ல. ஏறுடி, அடி ஏறு, ஏறக்கு என்ன பயம் உனக்கு? போ, ஆ போ, எல்லாம் போயாச்சு. அவர் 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 பண்ணுற அலப்பறைய பார். இதுங்கெல்லாம் எப்போ முட்டைக்கு வந்து எப்போ நான் கூண்டை பெருக்கி ஒன்றும் புரியல. இதுவும் முட்டைக்கு வர மாட்டேங்குது, மற்றவங்களும் முட்டைக்கு வரல. எல்லாம் எப்போ தான் முட்டைக்கு வரும்னு தெரியல. இந்த கோழி கொஞ்சம் லைட்டாக 2 நாளாக கொஞ்சம் குறுகிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா தானாக உலக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. சின்னவன் அங்கே நிற்கிறான். வாங்கணும், ஒரு 4-5 கோழி வாங்கி விடணும், பத்தாது. ஓகே ரைட், மழை வர மாதிரி இருக்குது, நம்ம சாத்திட்டு கடைக்கு கிளம்புவோம். இங்கிட்டு நம்ம பையன் உழைக இவனுங்களை அவுத்து விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், கோழிலாம் அடைச்சாச்சுல்ல. சரி வாங்கிங்க ப்ரௌனி, வா மேலே வா, மேலே வா, மேலே வாடா. வந்தால் அவுத்துடுவேன், இல்லாட்டி அவுத்துட மாட்டேன். போ. ஐ ம் ஓடு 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 ஓடு. ஆ மாட்டேன். எப்படி வாடாங்க வாங்க. பாரு இந்த பொடியனை.
நில்லு நில்லு. இதோ, எல்லாத்தையும் சீட்டு போட்டுக்கிட்டேன். ஆடு அவுத்து விட்டாச்சு. ஆடி ஓடு ஓடு, புடி புடி. ப்ரௌனிக்கு வந்து எப்பயுமே இவனுக்கு ரெண்டு பேரும் கீழ் கீழ் வீட்டு நாய் மேலே வந்துச்சுன்னா அவனுக்கு பிடிக்காது. இந்தா இவங்க ஃபுல்லாக இங்கேயே தான் இருக்கிறது. ஓடு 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 ஓடு. வா, துரத்திடுவான். அங்கே ஒரு படம் இருக்குது. அந்த படம் எல்லாம் ப்ரௌனி துரத்திடுச்சு. பார்த்தீங்களா? தானாக போய் அந்த இது இலையை சாப்பிட ஆரம்பிக்குது. டாமி ஆஸ் யூஸ்வல் அவரோட வேலை சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க, அதான் அவரோட வேலை. ஹேய் ஹேய், போ போ போ. இது வந்து நம்ம டாமியோட பொண்ணு. டாமியும் இந்த கீழ் வீட்டில் ஒரு நாய் இருக்குது கீழ் தோட்டத்தில், அந்த நாய்க்கும் சேர்ந்து பிறந்த பொண்ணு டாமியோட பொண்ணு. நம்ம ஆளு கொண்டு வந்து வச்சுருக்கான், இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கான். சோட்டி கூட விளையாட்டை பார்த்தீங்களா?